அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்பொனி வரலாறு படைத்து வந்ததுனால அவரை அவருடைய இல்லத்திலே நேரடியாக சந்தித்து ஒரு மரியாதை நிமித்தமாக இன்றைக்கி வந்து நான் பார்க்க வந்திருக்கேன். இந்த வீடு எனக்கு அவ்வளோ ஒரு மெமரிஸ் தரக்கூடிய ஒரு வீடு. ஜீவா ஆண்டி இருந்தபொழுது கல்யாணம் ஆன உடனே முதல் விருந்து இந்த வீட்டில் தான் கேப்டனுக்கு எனக்கும் கொடுத்தாங்க. அந்த பழைய நாட்கள் எதையுமே நான் மறக்கலை. ஜீவா ஆண்டியோட எனக்கான அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு சகோதரிக்கும் இரண்டு சகோதரிகளுக்கு இடையே ஏற்பட்ட மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பு. அந்த அளவு இந்த ஞாபகங்கள் இந்த வீட்டில் இருக்குது. இளையராஜா ஐயா வந்து இன்றைக்கி சிம்பொனி சரித்திரம் படைச்சிருக்காரு. இன்னும் 13 கண்ட்ரிகளுக்கு போகணுன்னு சொன்னார். இது தமிழர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஒரு பெருமை. உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இளைஞர்கள் எதிர்காலத்தில் இது மாதிரி சாதிக்கணும்னு ஒவ்வொருவரும் இருக்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் கேட்குறேன். இந்த மாதிரி அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறதுல உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய சரித்திரம் சாதனை இன்னும் பலவேறு விதமாக தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.